வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11-1-2024 மார்கழி மாதத்தின் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நாள் குபேர அமாவாசை. இன்றைய நாள்ல மார்கழி அமாவாசை, குபேர அமாவாசை, அனுமன் ஜெயந்தி, குபேர நேரம், சோடசக்கலை நேரம்னு அழைக்கப்படக்கூடிய குபேர நேரம்னு எண்ணற்ற பதிவுகளை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அத்தனை மகத்துவங்கள் இருக்கு இந்த நாள்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா நாள் முடியறதுக்கு முன்னாடியும் இரவு 8 to 9, அதாவது சோடசக்கலை நேரம் முடிந்த உடனே மறுபடியும் ஒரு பணவசிய நேரம். இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்த்து கொள்ளலாம். மிக எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போதான் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறை குறைகள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லுங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக நான் திருத்திக்கிறேன். இன்றைய நாள் ரொம்ப விசேஷமான நாளா இருக்கு. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா பல அற்புதங்கள் நிறைந்த நாளா இருக்கு. அடுத்தடுத்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை நீங்க சரியான முறையில வழிபாடு செஞ்சு பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நினைக்கிற காரியம் தடை இல்லாமல் நிச்சயமாக நடக்குங்க. இன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா அற்புதமான நேரம். இந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில நல்லெண்ணெய் இல்ல நெய் இல்ல தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒரு தீபம் ஏத்தி வாராகி தேவி முன்னாடி வச்சுக்கோங்க. 8 வெள்ளை கொண்டைக்கடலை எடுத்துக்கோங்க. தனியா ஒரு கிண்ணத்துலையும் கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. கையில எடுக்க வேண்டியது 8 வெள்ளை கொண்டக்கடலை. இந்த 8 வெள்ளை கொண்டக்கடலையில வலது கையில 4 வச்சுக்கோங்க, இடது கையில 4 வச்சுக்கோங்க. உங்க 2 கையும் நல்லா டைட்டா மூடிக்கோங்க. கொண்டக்கடலை வெளியில தெரியக்கூடாது. சம்மணமிட்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து 2 கையும் தொட மேல வச்சு உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த 8 கொண்டக்கடலையும் முதல்ல, அதாவது நீங்க கண்ணை திறந்த உடனே கையை விரிச்சு அந்த 8 கொண்டக்கடலையும் பாருங்க. பார்த்துட்டு ஏற்கனவே ஒரு பவுல்ல கொண்டக்கடலை எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அதோட இந்த 8 கொண்டக்கடலையும் சேர்த்து வச்சு தண்ணீர் ஊத்தி ஊற வச்சிருங்க. இந்த ஊற வைத்த கொண்டைக்கடலையை வெள்ளிக்கிழமை காலை நீங்கள் பசுவிற்கு தானமா கொடுக்கும் போது நினைக்கும் விஷயம் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நடக்கும். இன்று குருஹோரை நேரத்துல இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. பூஜையில ஒரு விளக்கு பொருத்த போறீங்க, ஒரு கிண்ணத்துல கொண்டக்கடலை எடுக்க போறீங்க, கையில 8 கொண்டக்கடலை எடுக்க போறீங்க, மனதார வாராகி தேவி வேண்டி உங்க பிரச்சனையை சொல்ல போறீங்க, கொண்டக்கடலை ஊற வைக்க போறீங்க, பசுவிற்கு கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான். மிக மிக எளிமையான விஷயந்தாங்க. மற்றவர்களுக்கும் தவறாமல் சொல்லுங்க. ஆன்மீக செய்தியை பரப்பும் போது நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கும்.